எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடிப்பெருக்கு திருநாளான இன்றைய தினம் நம்ம வீடுகளில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறணும் அப்படிங்கிற வழிபாடு, பூஜைகள், மங்கள பொருட்கள் இது அனைத்துமே வாங்கி வைத்து செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நன்னாள் நமக்கு எல்லா வளங்களையுமே சேர்க்கணும், குறிப்பிட்ட பணம் சார்ந்த பிரச்சனைகள் எப்பயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் எந்த ஒரு பொருளை சேர்க்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக ஒரு வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த வீட்டோட பூஜை அறைக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு செய்வோமோ அதே மாதிரி முக்கியத்துவத்தை நம்ம கண்டிப்பாக சமையலறையிலையும் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சமையலறை. கல்லுப்பு, மஞ்சள் பொடி, அரிசி இப்படி நிறைய மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தாலேயே ஒவ்வொருவருடைய வீட்டோட சமையலறையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூஜை அறைக்கு நிகராக சொல்லப்படுது. அப்படி அந்த சமையலறையில் ஒரு சில முக்கியமான தினங்கள், அதாவது அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய தினங்களில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். அப்படி அந்த விதத்தில் கல்லுப்பு ஜாடி அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கும். அப்படி அந்த மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படக்கூடிய கல்லுப்பு ஜாடியில தான் நம்ம இந்த குறிப்பிட்ட பரிகாரங்கள் செய்ய போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் சமையலறையில் ஒரு சில விஷயங்களும் செய்ய போகிறோம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எந்த நேரத்துக்குள்ளே செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை விளக்கேற்றுவதற்கு முன்பாக செய்து முடிச்சிருங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் இது எதுவும் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய தினசரி கேலண்டரை பார்த்து அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது கண்டிப்பாக பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய தவறை பற்றின ஒரு பதிவு இருக்குது. வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு சில மங்கள பொருட்களை பற்றின விளக்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்டாயமாக வாங்கக்கூடாத ஒரு சில பொருட்களும் இருக்குது. அதை பற்றின விளக்கம் கொண்டிருக்கக்கூடிய பதிவும் இருக்குது. இந்த பதிவுகள் இது வரைக்கும் எதுவும் பார்க்காதவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். கட்டாயம் பார்த்து பயன்பெறுங்க.
அப்படி அந்த மங்கள பொருட்களில் இடம்பெறக்கூடிய ஒன்று தான் கல்லுப்பு. கல்லுப்பை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் கொட்டி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துட்டு மீதி இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, பேக்கெட்டில் மீதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கல்லுப்பு ஜாடியில் கொட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் கொட்டுவதற்கு முன்பாக அந்த ஜாடியை நல்லா சுத்தப்படுத்தி வெயிலில் காமிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கல்லுப்பை கொட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். கல்லுப்பை நீங்கள் நிறைப்பதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு ஜாடிக்கு உள்ள, அதாவது இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள், இந்த ஜாடிக்கு உள்ள ஒரே ஒரு ரூபாய் நாணயம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். எதனால் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வீடுகளில் பணம் சம்மந்தப்பட்ட தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு காரணமாக அமையக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட சக்தியினுடைய தாக்கம் தீர்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் கல்லுப்பை வைத்து நம்ம வணங்குவோம். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம கல்லுப்பு ஜாடியில் போட்டு வைக்கும் பொழுது பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது.
அதனால் 1 ரூபாய் நாணயத்தையும் கொஞ்சமாக பச்சரிசியும் போட்டுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பு நிறைப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இப்படி நம்ம நிறைச்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கல்லுப்பு ஜாடியை நீங்கள் வைக்கக்கூடிய முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய வலது கை பக்கம், அதாவது நீங்கள் அடுப்பு கிட்ட நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வலது கை பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி வைக்கும் பொழுது நீங்கள் கல்லுப்பு ஜாடி அப்படியே வைக்காம அடியில் ஒரு தட்டு வச்சு, இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், உங்களுடைய கல்லுப்பு ஜாடியினுடைய அளவுக்கு ஏற்றாற் போல் தட்டு எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் ஒரு சில பொருட்களை சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம ஜாடியை மேலே வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். சரி, எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணவரவிற்கு ஆதார சக்தியாய் விளங்கக்கூடிய ஒரு சில முக்கியமான வாசனை பொருட்கள் இருக்குது. இது நம்ம வீட்டு சமையலறையில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடியது தான். புதிதாக வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியிலேருந்து எடுத்து நேரடியாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இல்லை நீங்கள் கையில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போடக்கூடிய அளவுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக மணமுள்ள ஏலக்காய் 3 இல்லைன்னா 5 அந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சை நிறமாகவும் மணமாகவும் இருக்கக்கூடிய ஏலக்காயை வந்து 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு இதுக்கு அடுத்தபடியாக லவங்கம் இல்லைன்னா கிராம்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நல்லா மொட்டோடு இருக்கக்கூடியதை பார்த்து இதையும் இந்த தட்டுக்கு மேலே வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பட்டை சும்மா கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இந்த தட்டுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க
பணம் வீடுகளில் சேர்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வசம்பு. 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வசம்பு துண்டுகளை எடுத்து அதையும் இந்த தட்டுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி இந்த 5 பொருட்களை வச்சு நீங்கள் சுற்றி இந்த மாதிரி கல்லுப்பு ஜாடிக்கு சுற்றி வர மாதிரி தட்டில் வச்சுட்டு நடுவில் கல்லுப்பு ஜாடி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த தட்டோடு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல வைத்து புழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தட்டில் வைப்பதற்கு முன்னாடி அந்த கல்லுப்பு ஜாடி தட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டோட பூஜை அறையில் ஒரு நிமிஷம் வைத்து வணங்கிட்டு வீட்டில் செல்வம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டதுக்கு அப்புறமா நீங்கள் கொண்டு போய் சமையலறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சமையலறையில் அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவப்படம் இல்லை விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தினசரி விளக்கேற்றக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா, அப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கை இந்த கல்லுப்பு ஜாடி வைக்கக்கூடிய நேரத்தில் மறுபடியும் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
காலை நேரத்தில் ஆடிப்பெருக்கு நாளுக்காக நீங்கள் நிறைய விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்திருந்தாலுமே
இருந்தாலுமே இந்த குறிப்பிட்ட கல்லுப்பு ஜாடியை வைக்கக்கூடிய சமயத்தில் மறுபடியும் அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும்.
இப்படி நம்ம அள்ள அள்ள குறையாத செல்வங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது இந்த மாதிரியான செயலை செய்தாலே
கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் என்றென்றைக்குமே பணம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். சரி, முதல் நாள் அன்னைக்கு கல்லுப்பு ஜாடியில் நம்ம எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம சமையலறையில் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நல்ல மாற்றங்கள் நம்மளை நாடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சி நமக்கு முழு வெற்றியும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு மேற்கொண்டு பாருங்க. நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு.
பொதுவாக நம்ம வீட்டோட சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நிறைய மங்கள பொருட்கள் வைத்திருப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த மங்கள பொருட்களில் இடம்பெறக்கூடிய ஒன்று தான் வெல்லம். அப்படி அந்த வெல்லத்தை நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு எடுத்துக்கிட்டா கூட போதும். ஒரு துண்டு அளவு வெல்லம் எடுத்துக்கிட்டு அது ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு இது கூட நீங்கள் உலர்ந்த திராட்சை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உலர்ந்த திராட்சை 1-2 சேர்த்துக்கலாம். பாதாம் இருக்குது அப்படின்னா பாதாம் 1-2 சேர்த்துக்கோங்க. முந்திரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உலர்ந்த பழங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்துமே சேர்த்திருக்கக்கூடிய கிண்ணத்தை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட சமையலறையில் வைத்திருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக நம்ம அன்னபூர்ணி தாயாருடைய படம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பச்சரிசியை கண்டிப்பாக ஒரு கிண்ணத்தில் வைத்திருக்கணும். இல்லை நீங்கள் விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பிட்டு அதுக்கு மேலே விக்கிரகம் வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த செயல்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது தினசரி எப்படி நம்ம வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு சில நெய்வேத்தியங்கள் வைக்கிறோம், நீர் வைக்கிறோம், இதெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா? அதோடு சேர்த்து நம்ம வீட்டு சமையல் அறையில் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம தினசரி வழிபாடு செய்யும் பொழுது கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில உலர்ந்த பழங்களையோ இல்லை பழ வகைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது வைத்து வணங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்போ இந்த பதிவு கேட்கும் பொழுது ஒரு சிலருடைய மனதில் எழக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கல்லுப்பு ஜாடியை சுற்றி வைத்திருக்கக்கூடிய பொருட்களை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லைங்களா? இந்த பொருட்கள் அனைத்தையுமே அதனுடைய தன்மை மாறும் பொழுது, அதாவது அதனுடைய மனம் குறையுது அப்படின்னு சொல்லி யோசிச்சாலோ, இப்போ அந்த இடத்த நம்ம தாண்டி போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நல்ல ஒரு மனமானது வீசும். அந்த மனம் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதோ
அந்த பொருட்கள் அனைத்தையுமே ஒன்றா ரெண்டாக எடுத்து அதை நம்ம நீரில் கலந்து வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். மொத்தத்தை அந்த பொருட்கள் வந்து நம்ம எப்பயுமே வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாமல் முறையாக பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அள்ள அள்ள குறையாத செல்வங்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ஆடிப்பெருக்கு திருநாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.